இயங்குகிற தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போய் இன்னைக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார். இது வந்து பெரிய மாபெரும் வெற்றியா நாங்க வந்து கருதுறோம். புரியுதுங்களா? புலிக்கொடியை பயன்படுத்தக்கூடாது, பிரபாகரன் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு திருமுருகன் காந்தி யாருன்னு நான் கேட்கிறேன். நீங்க யாரு முதல்ல? நீங்க தமிழரா? தமிழ் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவதற்கு நீங்க யாரு? அதை சொல்லுங்க முதல்ல. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. நீங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த அரசியலை நீங்க பண்ணிட்டு இருங்க. அதை விட்டுட்டு சீமான் இந்த அரசியலை செய்ய வேண்டும், சீமான் அந்த அரசியலை செய்யணும், சீமான் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க என்ன சட்டம் இல்லையா? புதுசு புதுசாக சட்டம் போட்டு கொண்டு வரீங்களா? இது ரொம்ப தப்பு. இதை ஒருபோதும் ஏற்க முடியாது.
தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு இருக்காங்க திமுக. சீமானை என்னவா காட்ட நினைக்கிறாங்க?
தம்பி, ஒன்னே ஒண்ணுதான் தம்பி, இளைய தலைமுறை பிள்ளைகள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பின்னாடி நிற்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்கள் திமுகவுக்கு எதிராக இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பரந்தூர்ல இன்னைக்கு போராட்டம் எதிர்ப்பா நடந்துட்டு இருக்கு. டெட் எக்ஸாம் எழுதின ஆசிரியர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சென்னை நகரத்துக்குள்ள பல இடங்கள்ல சாதாரண மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடிசைகளை எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பிரிச்சு வீசுறாங்க. புரியுதுங்களா? ஆகவே அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல குடிக்கிற நீர் தொட்டிக்குள்ள கழிவை வந்து இன்னைக்கு ரெண்டாவது ஒரு தடவை போட்டிருக்காங்க. பிள்ளைகளுக்கு போடுகிற முட்டை இருக்குல்ல, அந்த முட்டையில ப்ளூ கலர்ல அந்த முட்டை கெட்டு போன முட்டை, அந்த முட்டைக்கு திமுக அரசு விளக்கம் கொடுக்குது. என்னன்னா அதுல வந்து தமிழ்நாடு அரசு முத்திரை போட்டிருந்தா அது கசிஞ்சு உள்ள போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக களத்தில் நின்று போராடி கொண்டிருப்பதால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி என்பது மிகப்பெரிய வேகமா முன்னெடுத்து இருக்கிறதுனால சீமானை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த 200 ரூபா வாங்கிட்டு பேசுற இந்த கும்பல் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கு. திமுகவின் காலை பிடித்து அது கொடுக்கிற பணத்துல வயிறு பிழைக்கிற இந்த வீரலட்சுமிகள், இந்த முக்தார்கள் போன்றவர்களால் செந்தமிழன் சீமான் அவர்களை ஒருபோதும் வீழ்த்திவிட முடியாது.
நீங்க வீரலட்சுமி மேல வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா? சொல்லிருந்தீங்க ஏற்கனவே நீங்க சென்னைக்கு.
வீரலட்சுமி நான் வழக்கு போடுறேன், நான் உறுதியா வழக்கு போடுறேன். இப்ப இந்த ரெண்டு அண்ணனுடைய பிறந்த நாளும் மாவீரர் நாளும் முடியட்டும், திரும்ப சென்னைக்கு வந்த உடனே நான் வழக்கு தொடுப்பேன். காரணம் என்னன்னா, நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு நான் போறேன். வீரலட்சுமியையோ எந்த லட்சுமியையோ எந்த முக்தாரையோ நான் எந்த வம்புக்கும் இழுக்கல. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்களை வீழ்த்தணும்னா கருத்தியல் ரீதியாக அவரை களத்துல நின்று நீங்க வீழ்த்துங்க. அதை விட்டுட்டு எனக்கும் சீமானுக்கும் சண்டை வந்துச்சு, அந்த சண்டையின் அடிப்படையில் நான் போய் அண்ணனை பத்தி தவறா வந்து பேசினேன் அப்படின்னு சொல்றது வந்து அயோக்கியத்தனமானது. அதை நீங்க கோர்ட்ல வந்து ப்ரூவ் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி.
நன்றிப்பா. இந்த ஒரு கோடுகளாகவும் உருவாக்கி நடுவில் வந்து புலி சின்னத்தை வந்து வச்சிருக்காங்க. விடுதலை புலிகள் கொடி இதுவா? விடுதலை புலிகள் கொடியை நீங்க பார்த்தது இல்லையா?
சீமானை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அறிவில்லாம நம்ம வந்து பேசலாமா? இது யார் சொன்னது? இதுதான் வந்து விடுதலை புலிகள் கொடின்னு யார் சொன்னது? இது நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி. இந்த கொடி புலிக்கொடியை எந்த இந்திய அரசு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது, விடுதலை புலிகளினுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று எந்த இந்திய அரசு சொல்லிச்சோ அந்த இந்திய அரசினுடைய அரசியல் சட்டத்திற்கு இயங்குகிற தேர்தல் ஆணையத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சோழர் வம்சமா இது வரைக்கும் எங்களோட பரம்பரையா வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த புலி கொடியை இன்னைக்கு கொண்டு போய் அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். எங்களுடைய தமிழர் பரம்பரையாக சோழர் பரம்பரையிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புலிக்கொடியை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் இயங்குகிற தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போய் நீங்க பதிவு செய்து வைத்திருக்கிறார். இது வந்து பெரிய மாபெரும் வெற்றியை நாங்க வந்து கருதுறோம். புரியுதுங்களா? புலிக்கொடியை பயன்படுத்தக்கூடாது, பிரபாகரன் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு திருமுருகன் காந்தி யாருன்னு நான் கேட்கிறேன். நீங்க யாரு? முதல்ல நீங்க தமிழரா? தமிழ் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவதற்கு நீங்க யாரு? அதை சொல்லுங்க முதல்ல. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. நீங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த அரசியலை நீங்க பண்ணிட்டு இருங்க. அதை விட்டுட்டு சீமான் இந்த அரசியலை செய்ய வேண்டும், சீமான் அந்த அரசியலை செய்யணும், சீமான் இதை செய்யக்கூடாது, நீங்க சட்டம் இல்லையா? புதுசு புதுசா சட்டம் போட்டு கொண்டு வரீங்களா? இது ரொம்ப தப்பு. இது ஒருபோதும் ஏற்க முடியாது.
தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வச்சுட்டு இருக்காங்க திமுக. சீமானை என்னவா பார்க்க நினைக்கிறாங்க?
தம்பி, ஒன்னே ஒண்ணுதான் தம்பி, இளைய தலைமுறை பிள்ளைகள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பின்னாடி நிற்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்கள் திமுகவுக்கு எதிராக இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பரந்தூர்ல இன்னைக்கு போராட்டம் எதிர்ப்பா நடந்துட்டு இருக்கு. டெட் எக்ஸாம் எழுதின ஆசிரியர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சென்னை நகரத்துக்குள்ள பல இடங்கள்ல சாதாரண மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடிசைகளை எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பிரிச்சு வீசுறாங்க. புரியுதுங்களா? ஆகவே அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல குடிக்கிற நீர் தொட்டிக்குள்ள கழிவை வந்து இன்னைக்கு ரெண்டாவது ஒரு தடவை போட்டிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு போடுகிற முட்டை இருக்குல்ல, அந்த முட்டையில ப்ளூ கலர்ல அந்த முட்டை கெட்டு போன முட்டை, அந்த முட்டைக்கு திமுக அரசு விளக்கம் கொடுக்குது. என்னன்னா அதுல வந்து தமிழ்நாடு அரசு முத்திரை போட்டிருந்தா அது கசிஞ்சு உள்ள போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் தொடர்ச்சியாக
பேசாமல் பேச வைப்பான் பிரபாகரன், அவன் பெருமைக்கியவன் இங்கு நிகரானவன். தமிழீழம் பெற்று இங்கு தருவானவன், என்றும் தாய் போல தொடர்ந்திங்கு வருவானவன், என்றும் தாய் போல தொடர்ந்திங்கு வருவானவன். பேசாமல் பேச வைப்பான் பிரபாகரன், அவன் பெருமைக்கியவன் இங்கு நிகரானவன். என் தேசத்தில் முளைத்த சூரியனே உன் தியாகம் சொல்ல வார்த்தை இல்லை பிரபாகரா. தமிழன் கண்ணீர் துடைக்க வந்த பிரபாகரா, நீ தாயை விடவும் ஒரு படி மேலே பிரபாகரா. வாழ்க வாழ்க நீ நூறாண்டு, வாழ வேண்டும் நீ நூறாண்டு. வீரத்தமிழா வெற்றி தலைவா பிரபாகரா, உன் பேரை சொன்னால் நெஞ்சில் பொங்குது நயாகரா. என் தேசத்தில் முளைத்த சூரியனே பிரபாகரா, உன் தியாகம் சொல்ல வார்த்தை இல்லை பிரபாகரா. வாழ்க வாழ்க நீ நூறாண்டு, வாழ வேண்டும் நீ நூறாண்டு. நம் அன்பு தலைவனுக்கு அன்னை தமிழருவி வாழ்த்து. அதுதான் ரொம்ப முக்கியம். கையில் இருக்கிற கண்ணாடி கீழே விழுந்தாலும், வாயில் இருக்கிற சொல் தவறி கீழே விழுந்தாலும் ரெண்டுமே பிரச்சனை தான். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையற்ற விவாதங்களில் சிக்காதீர்கள், புறந்தள்ளுங்கள். ஆபிரகாம் லிங்கன் தன் மகனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு அந்த ஆசிரியருக்கு கடிதம் எழுதுறான். அன்பு தம்பி தங்கைகளே, ஆசிரியருக்கு கடிதம் எழுதுறான். 10 கோட்பாடுகளை குறித்து சொல்றான். அதுல அவன் சொல்லி விடுறான், என் மகனுக்கு குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக் கொடுங்கிறான். எப்படி? குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கள்.